ஓகே, வணக்கம் மாணவர்களே. நம்ம ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பார்ட் 5 மற்றும் பார்ட் 6 ரெண்டுமே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ பார்ட் 1ல் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா பாளையக்காரர்னா யாருன்னு பார்த்தோம். பார்ட் 2ல் வந்து பூலித்தேவரை பற்றி பார்த்தோம். பார்ட் 3ல் பார்த்தோம் அப்படின்னா கட்டபொம்மனை பற்றி பார்த்தோம். பார்ட் 4ல் வேலுநாச்சியாரை பற்றி பார்த்தோம். இப்போ பார்ட் 5ல் வேலுநாச்சியாருடைய படைத்தளபதிகளாக இருந்த மருது சகோதரர்கள் அவர்கள் தலைமையேற்று நடத்திய தென்னிந்திய புரட்சியை பற்றி பார்ட் 5ல் பார்க்க போகிறோம். பார்ட் 6ல் வந்து தீரன் சின்னமலை, இது ரெண்டுமே சேர்த்து தான் இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். தீரன் சின்னமலையை பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்னைக்கு வகுப்பு முடிஞ்சிடும். இது இல்லாமல் ஒரே ஒரு வகுப்பு பார்ட் 7 வேலூர் கலகம், இது அடுத்த வகுப்பில் பார்ப்போம். இதோடய உங்களுக்கு ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி வந்து முடிவடைஞ்சிடும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ மருது சகோதரர்கள் இவருடைய காலம் பார்த்துட்டீங்க அப்படின்னா 748லேருந்து 801 வரை இவருடைய காலம். இவர்கள் பிறந்த ஊர் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா விருதுநகரில் இருக்கக்கூடிய நரிக்குடி இந்த பகுதியில் தான் பிறந்திருப்பாங்க. ஆக்சுவலாக இவங்களை வந்து மருது சகோதரர்கள் தான் சொல்லுவாங்க. பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா மருது சகோதரர்கள். ரெண்டு பேர் இருப்பாங்க சகோதரர்களாக. அதில் ஒருத்தர் வந்து பெரிய மருது, இன்னொருத்தர் வந்து சின்ன மருது. இல்லை பெரிய மருதுக்கு வேறு பேர் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளை மருது. இவருடைய காலம் 48லேருந்து 801 வரையும், சின்ன மருது காலம் 53லேருந்து 801 வரையும். ரெண்டு பேருமே ஒரே வருஷம் தான் தூக்கிலிட்டிருப்பாங்க. பிறந்தவரோட வேறு இறந்த வருடம் ஒன்றா இருக்கிறதுக்கு காரணம் ரெண்டு பேருமே வந்து ஒரே நாளே தூக்கிலிடப்பட்டாங்க. இவங்க யாருடைய படைத்தளபதியாக இருந்திருப்பாங்க அப்படின்னா முத்துவடுகநாதர். அதாவது வேலுநாச்சியார் இருக்காங்க இல்லையா, வேலுநாச்சியாருடைய கணவர் இருப்பார் முத்துவடுகநாதர். ஓகேங்களா? அவர் முத்துவடுகநாதர் வந்து சிவகங்கை மன்னராக இருப்பார் இல்லையா, அவங்களுடைய படைத்தளபதிகளாக தான் இந்த சின்ன மருதும் பெரிய மருதும் இருந்திருப்பாங்க. இப்போ 1772 காளையார் கோயில் போரில் முத்துவடுகநாதர் கொலை செய்யப்பட்ட பின்னர் அந்த சின்ன மருதும் பெரிய மருதும் தன்னுடைய அரசியார் வேலுநாச்சியார்கிட்ட வந்துருவாங்க. அதன் அடிப்படையில் வேலுநாச்சியாருடைய படைத்தளபதியாக பெரிய மருதும் வெள்ளை மருது, பெரிய வெள்ளை மருது அல்லது பெரிய மருதுன்னு சொல்லுவோம், அவர் படைத்தளபதியாகவும், சின்ன மருது வந்து வேலுநாச்சியாரோட ஆலோசகராகவும் இருப்பார். இந்த சின்ன மருது வந்து தமிழ்நாட்டின் வால்டர் ரீஷோ அப்படின்னு அழைப்பாங்க. இது ஒரு TNPSCயில் கேட்கப்பட்ட கொஸ்டின், பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டின் வால்டர் ரீஷோ என்று அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா சின்ன மருது தான். ஓகேங்களா? அதே மாதிரி இவங்களோட முக்கியமான நிகழ்வுனா இந்த 1801 ஜூன் 10 திருச்சிராப்பள்ளி பிரகடனம், ஸ்ரீரங்கம் திருச்சி அந்த கோட்டை சுவரெல்லாம் ஒட்டியிருப்பாங்க. இது வந்து இவர்களால் வெளியிடப்பட்டதா. இவங்க எப்போது தூக்கிலிடப்பட்டாங்க அப்படின்னா 1801 அக்டோபர் 24 திருப்பத்தூர் கோட்டையில் இவங்க தூக்கிலிடப்பட்டாங்க. எங்கே தூக்கிலிடப்பட்டாங்க அப்படின்னா திருப்பத்தூர் கோட்டையில் இவங்க வந்து தூக்கிலிடப்பட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இவங்களை பொறுத்தவரை இந்த 2 ஆண்டு முக்கியம். இந்த திருச்சிராப்பள்ளி பிரகடனம் 1800 ஜூன் 10 வெளியிட்டது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா மருது சகோதரர்கள் தான். அதே மாதிரி இவங்களுடைய தூக்கிலிடப்பட்ட இடம் திருப்பத்தூர் கோட்டை. இது TNPSC question. அது எப்போன்னு கேட்பாங்க, 1801 அக்டோபர் 24. ஓகேங்களா? ஓகே. இப்போ இந்த தென்னிந்திய புரட்சி எப்படி உருவாகுதுன்னு பார்ப்போம். தென்னிந்திய புரட்சியோட காலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 1800 to 801, இதான் தென்னிந்திய புரட்சியோட காலம்.
ஆங்கிலேய ஆவணத்தில் இதை வந்து இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆங்கிலேய ஆவணத்தில் இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு தென்னிந்திய புரட்சி வந்து குறிப்பிடப்படுகிறது. இந்த தென்னிந்திய புரட்சியோட நோக்கம் என்ன அப்படின்னா சாதி மத வேறுபாடின்றி ஆங்கிலேயருக்கு எதிராக மக்களை ஒன்றிணைக்கணும். இதோட நோக்கமாக இருந்தது இதுதான், சாதி மத வேறுபாடின்றி ஆங்கிலேயருக்கு எதிராக மக்களை ஒன்றிணைக்கணும். ஓகேங்களா? இப்போ தென்னிந்திய கூட்டமைப்பு அப்படின்னா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பல கூட்டமைப்பு இருக்கும் இல்லையா? அப்போ யார் யார் எந்தெந்த கூட்டமைப்புக்கு தலைமை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திருநெல்வேலி கூட்டமைப்பு, இதோட தலைமையாக ஊமைத்துரை. ஊமைத்துரை யார் அப்படின்னா கட்டபொம்மன் இருக்கார் இல்லையா, அவருடைய தம்பி இளவல்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இவர் வந்து நாகலாபுரம், சாத்தூர், காடல்குடி, குளத்தூர் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதெல்லாம் அந்த திருநெல்வேலி கூட்டமைப்புக்கு கீழே வரக்கூடியது. இதற்கு தலைவராக ஊமைத்துரை இருக்காரு. அடுத்து மதுரை ராமநாதபுரம், இதோட கூட்டமைப்புக்கு வந்து தலைமையாக மருது சகோதரர்கள் இவங்களே இருக்கிறாங்க. இதில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா மதுரை கள்ளர்கள், ராமநாதபுரம், தஞ்சை சிவமுத்து, சிவகங்கை மேலப்பம், சிங்கம்பேட் சிங்கன் செட்டி இவங்கெல்லாம் வந்து இதற்கு கீழே வர்றாங்க. அடுத்து திண்டுக்கல் கூட்டமைப்பு, இதோட தலைவராக வந்து கோபால் நாயக்கர், இவருக்கு கீழே வந்து மணப்பாறை லட்சுமி நாயக்கர் வர்றாங்க. தேவதானப்பட்டி பூஜை நாயக்கர், யாதவ நாயக்கர் இவங்கெல்லாம் வர்றாங்க. அதே மாதிரி மலபார் பகுதியில் வந்து மலபார் கோவை கூட்டமைப்புன்னு சொல்லுவோம். இதுக்கு தலைமை வந்து கேரளா வர்மா, இருவிநாட்டு நம்பூதிரி, மாப்ளாஸ் இவங்கெல்லாம் இருப்பாங்க. அதே மாதிரி இதில் வந்து இந்த ஹேமந்த் நாயர், இந்த சட்டு நாயர் 2 பேர் இருப்பாங்க. இவங்க வந்து காட்டி கொடுத்துருவாங்க. இவங்களுடைய சமையல்காரர்கள் காட்டி கொடுக்கப்பட்டு யார், ஆமாம் கேரளா வர்மா வந்து இவங்க அந்த சமையல்காரர்களாக காட்டி கொடுக்கப்பட்டு எப்போ தூக்கு 1805 இவர் வந்து தூக்கிலிடப்படுவார். ஓகேங்களா? ஓகே. இப்போ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கர்நாடக கூட்டமைப்பு, இதோடைய தலைவராக வந்து மைசூரை சேர்ந்த கிருஷ்ணப்பா நாயக்கர். மராத்திய கூட்டமைப்பு, இதோடைய தலைமையாக வந்து துண்டாச்சி வாக்கு வந்து தலைமையாக இருப்பாங்க. அப்போ தென்னிந்திய கூட்டமைப்புனா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பல கூட்டமைப்பு இருக்கும் இல்லையா, அது யார் யார் எந்தெந்த கூட்டமைப்பு, அதோட தலைமை என்ன, அதுக்கு கீழே யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ எப்படி திட்டமிடுறாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். 1800 ஏப்ரலில் ஒரு சதி ஆலோசனை பண்ணுறாங்க. எங்கே அப்படின்னா விருபாட்சி கோட்டை, அந்த திண்டுக்கல் விருபாட்சி கோட்டையில் தான் சதி ஆலோசனை பண்ணுறாங்க. கிளர்ச்சியோட மூளையாக 2 பேரும் சொல்கிறாங்க. ஒன்று கோபால் நாயக்கர், ஓகேங்களா, இன்னொன்று மருது சகோதரர்கள். இவங்க தான் வந்து இந்த தென்னிந்திய புரட்சியோட மூளையாக சொல்கிறாங்க. இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா கொரில்லா போர் முறையை பின்பற்றுவோம், அதாவது மறைந்திருந்து தாக்குவோம், கிளர்ச்சி வந்து கோயம்புத்தூர்லேருந்து தொடங்குவோம், ஒரே நேரத்தில் தாக்குவோம், திடீர்னு தாக்குவோம். அப்போ கிளர்ச்சி நம்ம வந்து ஒரே நேரத்தில் தாக்கணும் அப்படின்னா ஆங்கிலேயர்களால் எதை கட்டுப்படுத்துறதுன்னு தெரியாது, அந்த இடத்துல நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து அது 1800 ஏப்ரல் சதி ஆலோசனையில் இதெல்லாம் கூடி விவாதிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம வந்து என்ன செய்கிறோம், இந்த தென்னிந்திய புரட்சி வந்து நடத்தணும் அப்படின்னு. ஓகேங்களா? சரி, இவங்க திட்டமிட்ட மாதிரி புரட்சி நடந்துச்சான்னு கேட்டால் பண்ணலை. 1800 திட்டமிடுறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்து கோவை, அந்த முதல்ல வந்து கிளர்ச்சி கோயம்புத்தூர்லாம் தொடங்குது. மெகாலிஸ்டர் அப்படிங்கிற அந்த குதிரைப்படையை வந்து தாக்கி அழிக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தோல்வி அடையுது புரட்சி. காரணம் என்னென்னா கிளர்ச்சி வந்து திட்டமிட்டதுக்கு முன்கூட்டியே தொடங்கிட்டாங்க. ஓகேங்களா? அது மாதிரி படை வலிமை வந்து நம்மள்கிட்ட இல்லை. ஆங்கிலேயர்கள் வந்து பீரங்கி மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம இன்னும் வந்து என்ன செஞ்சிருந்தோம், சாதாரண குதிரைப்படை நம்பிட்டு இருந்தோம். அதனால் ஆங்கிலேயர்கள் ஈஸியாக அடிச்சுட்டாங்க. அது மாதிரி ஒற்றுமை இல்லை நம்மள்கிட்ட. பார்த்தோம், நம்மள்கிட்ட வந்து நிறையா பேர் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, ஆங்கிலேயர் சப்போர்ட்டில் இருந்துட்டாங்க. அது வந்து ஒரு ஒற்றுமை இல்லாததும் நமக்கு தோல்வியாக அமைஞ்சிருச்சு. ஓகேங்களா?
இப்போ இந்த கிளர்ச்சியாளர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஊமைத்துரை வந்து சிறை வைக்கிறாங்க. சிறை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க விடுதலை செய்வாங்க. அவர் ஸ்ரீகண்டபுரத்துலேருந்து பாஞ்சாலங்குறிச்சி வருவார். பாஞ்சாலங்குறிச்சிலேருந்து எங்கே செல்வார் அப்படின்னா காளையார் கோயிலுக்கு வந்து இந்த ஊமைத்துரை வந்து சென்றுவார். ஓகேங்களா? திரும்ப சிறை வைத்ததுக்கப்புறம் பாருங்கள், 1801 ஊமைத்துரையும் செவத்தையாவும் பாளையங்கோட்டை சிறையிலேருந்து தப்பி கமுதிக்கு வந்துடுவாங்க. ஓகேங்களா? கமுதியிலேருந்து மருது சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் இவங்களை எங்கே கொண்டு போவாங்க அப்படின்னா சிறுவயலுக்கு வந்து தஞ்சத்துக்கு கொண்டு போவாங்க. இப்போ பிரிட்டிஷ் வந்து கேட்பாங்க, நீங்கள் வந்து என்ன செஞ்சுங்க, ஊமைத்துரை செவத்தாவே எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு மருது சகோதரர்கிட்ட கேட்பாங்க. ஆனால் மருது சகோதரர்கள் வந்து இதுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிருவாங்க. ஓகேங்களா? யார்? மருது சகோதரர்கள் வந்து மறுப்பு தெரிவிச்சோன்னா அப்போ வந்து அக்னியூ அப்புறம் கின்னஸ் இவங்களோட தலைமைப்படை வந்து சிவகங்கை நோக்கி என்ன செய்யுது, படையெடுக்குது. படையெடுத்து 1801 மேலே வந்து புரட்சி வந்து தொடங்குது. இந்த காலகட்டத்தில் தான் திருச்சிராப்பள்ளி பிரகடனம் அப்படின்னு வெளியிடப்படுகிறது. என்ன எழுதியிருக்கு அப்படின்னா 1800 ஜூன் 10 முக்கியமாக சின்ன மருது, ரெண்டு மருதுகளில் சின்ன மருது தான் வந்து வெளியிட்டிருப்பார். திருச்சிராப்பள்ளி பிரகடனம், ஜம்புதீவு பிரகடனம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸ்ரீரங்க கோவில் கோட்டை, திருச்சி கோட்டை சுவர் இங்கெல்லாம் வந்து ஒட்டுறாங்க. கிட்டத்தட்ட சின்ன மருது என்ன செஞ்சிருப்பார், ஒரு 20,000 வீரர்களை வந்து திரட்டியிருப்பார். ஓகேங்களா? அந்த காலகட்டத்தில். இப்போ திண்டுக்கல் பகுதியில் அதோட தலைவராக அந்த கோபால் நாயக்கர் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 1801 அந்த வத்தலகுண்டு போரில் வந்து இவர் வந்து மரணம் அடைகிறார். இப்போ கிளர்ச்சியோட குவி மையமாக, கடைசியாக கிளர்ச்சியோட குவி மையமாக எது இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா காளையார் கோயில் தான் இருக்குது. ஓகேங்களா? சிவகங்கையில் இருக்கக்கூடிய காளையார் கோயில் தான் இருக்குது. இங்கே ஊமைத்துரை ப்ளஸ் மருது சகோதரர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறாங்க. ப்ளஸ் வெர்சஸ் ஆங்கிலேயருக்கு இடையில நடக்குது. முடிவு வந்து ஆங்கிலேயர்கள் வந்து வெற்றி பெறாங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து கர்நாடகா உடன்படிக்கை பண்ணுறாங்க. இதன்படி 1801 ஜூலை 31 கர்நாடகா உடன்படிக்கை கொண்டு வரப்பட்டு என்ன செய்கிறாங்க, ஆற்காடு நவாப்புக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே கர்நாடக உடன்படிக்கை, தமிழ்நாட்டில் பாளையக்காரர் முறை முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டது. அப்போ பாளையக்காரர் முறை முற்றிலுமாக ஒழிக்கப்பட்ட உடன்படிக்கை எந்த உடன்படிக்கைன்னு கேட்டாங்கன்னா கர்நாடக உடன்படிக்கை தான். ஓகேங்களா? இதோட முடிவாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா மருது சகோதரர்கள் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா சிங்கம்புணரி காட்டில் வந்து பதுங்கியிருப்பாங்க. அவங்கள ஆங்கிலேயர்கள் பிடிச்சி 1801 அக்டோபர் 24 திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கிட்டுருவாங்க. அதே மாதிரி ஊமைத்துரை செவத்தையா இருப்பாங்க இல்லையா, நவம்பர் 16. ஓகேங்களா? அவங்கள வந்து பாஞ்சாலங்குறிச்சியில் தலையை துண்டிச்சிருவாங்க ஊமைத்துரையும் செவத்தையாவையும். அடுத்து மருது சகோதரோட வாரிசு ஓகேங்களா இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 73 பேர் மலேசியா அந்த மாதிரி பினாங்கு நாட்டுக்கு வந்து என்ன செஞ்சிருவாங்க, நாடு கடத்திடுவாங்க. இதோட வந்து தென்னிந்திய புரட்சி வந்து ஒடுக்கப்பட்டிருக்கும். இதில் முக்கியமான ஒருத்தர் பார்க்கணும் அப்படின்னா திண்டுக்கல் கோபால நாயக்கர். இவர் வந்து சின்ன மருதுவின் நண்பராக இருப்பார். 1800 சதி ஆலோசனையிலே ரொம்ப முக்கியமான ஒருத்தர். இவருடைய மரணம் பார்த்துட்டிங்கன்னா 1801 வத்தலகுண்டு போரில் வந்து இவர் மரணம் அடைஞ்சிருவார். ஓகேங்களா? இவ்வளோ தான் வந்து இந்த தென்னிந்திய புரட்சி மருது சகோதரர்கள் கூட்டமைப்பு அப்படிங்கிறது இவ்வளோ தான். அடுத்து இதில் முக்கியமான ஒருத்தரை பார்க்க வேண்டியது இருக்குது. ஆமாம், தீரன் சின்னமலை. அதுக்கு முன்னாடி நம்ம இதை பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துடலாம். திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டது யாருன்னு கேட்பாங்க. ஆமாம், மருதுபாண்டியன். அதிலே குறிப்பாக சின்ன மருது. ஓகேங்களா?
நிறைய கொஸ்டின் இதை பற்றி தான் கேட்டிருப்பாங்க பாருங்களேன். கீழ்கண்டவற்றில் திருச்சி பிரகடனம் பற்றி தவறான கூற்று எது? இப்பிரகடனம் மருது பாண்டியர்களால் வெளியிடப்பட்டது, கரெக்டு. இப்பிரகடனம் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தியது, கரெக்டு. பிரகடனம் தேசிய சிந்தனையை வெளிப்படுத்துவதாக அமையவில்லை. ஆனால் இது வந்து தப்பு, ஏன்னா வெளிப்படுத்துவதாக அமைஞ்சிருந்துச்சு. ஆற்காடு நவாப் மற்றும் முகமது அலியின் அரசியல் நடவடிக்கைகளை இப்பிரகடனம் வந்து கண்டித்தது. ஆமாம், கரெக்டு. அப்போ 3 மட்டும்தான் இதில் வந்து தவறு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், மருதுபாண்டியனின் தலைமையோட எதுன்னு கேட்குறாங்க. ஆமாம், எது? சிறுவயல்லாம் இவங்களுடைய தலைமையகமாக இருந்தது. மருது சகோதரர்கள் பிரகடனம் எந்த கோட்டையில் ஒட்டப்பட்டது அப்படின்னா திருச்சி கோட்டையில் ஒட்டப்பட்டது. ஆங்கிலேயருக்கு எதிரான ஆரம்பகால எதிர்ப்பின் போது திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டவர்கள் யாருன்னா மருது சகோதரர்கள். திருச்சிராப்பள்ளி பிரகடனம் தான் நிறைய கேட்கப்பட்டிருக்கு. ஆங்கிலேயருக்கு எதிராக தென்னிந்திய கூட்டணி ஏற்படுத்தியவர்கள் மருது சகோதரர்கள். மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட இடம் வந்து திருப்பத்தூர், அக்டோபர் 24. நெக்ஸ்ட்டு மருதுபாண்டியன் மற்றும் வெள்ளை மருது தூக்கிலிடப்பட்ட இடம். அப்போ மருதுபாண்டியன் அப்படின்னா சின்ன மருது இருக்கார்லே, அவரை வந்து மருதுபாண்டியன் கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ தூக்கிலிடப்பட்ட இடம் எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா ஆமாம், திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கிலிட்டிருப்பாங்க. கீழ்கண்டவற்றில் திண்டுக்கல் கூட்டமைப்பை சாராதவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Gopal Naicker correct, Manapparai Lakshmi Naicker correct, Thaniyadur Naicker correct, Singam Chetty அப்படிங்கிறவர் இந்த திண்டுக்கல் கூட்டமைப்பில் வரமாட்டார். ஓகேங்களா? அப்போ 4 மட்டும் தவறு. அப்போ சிங்கம் செட்டி எந்த கூட்டமைப்பை சேர்ந்தவர் அப்படின்னு உங்களுக்கு கேட்கலாம். இது வந்து நான் ஆல்ரெடி நடத்தும் போதே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். யாராவது எந்த கூட்டமைப்பில் சிங்கம் செட்டி எந்த கூட்டமைப்பில் வராரு பார்த்துட்டீங்க அப்படின்னா மதுரை ராமநாதபுரம் கூட்டமைப்பில் வர்றாரு. ஓகேங்களா? இது மாதிரி தான் பார்க்கணும். அப்போ சிங்கம் செட்டி எந்த கூட்டமைப்பில் வர்றாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மதுரை ராமநாதபுரம் கூட்டமைப்பில் சிங்கம் செட்டி வந்து வர்றாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா இதோட வந்து உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஒரே ஒரு தலைவர் தீரன் சின்னமலை. ஓகேங்களா? அவரை பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு தலைவர்கள் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வேலூர் கழகம் மட்டும்தான். ஓகே, தீரன் சின்னமலை பார்ட் 6 வந்து பார்க்குறோம். இவருடைய பிறப்பு பார்த்துட்டிங்க அப்படின்னா 1756 ஏப்ரல் 17 ஈரோடு மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய சென்னிமலை அப்படிங்கிற இடத்துல பிறக்கிறாரு. இவரோட இயற்பெயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா தீர்த்தக்குடி. இவங்களுடைய குடும்பத்தை வந்து சொல்லுவாங்க பழைய கோட்டை மன்றாடி வந்தவர், அந்த குடும்பத்தை வந்து சேர்ந்தவர் தான் இவர். இந்த பகுதி யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னா மைசூர் சுல்தான் அவங்க கட்டுப்பாட்டில் இருந்த கொங்கு பகுதி தான் இது. ஓகேங்களா? இது இந்த இவர் பிறந்த பகுதி. திப்புவோட தளபதி. ஓகேங்களா? அப்போ மைசூர் சுல்தானும் திப்பு தானே இருப்பார். அப்போ அவருடைய படை தளபதி வந்து முகமது அலி அப்படிங்கிற ஒரு வரி வசூல் செஞ்சுட்டு போயிட்டு இருப்பார். அவர்கிட்டேருந்து இந்த தீரன் சின்னமலை வந்து வரியை பிடுங்கிடுவார். பிடுங்கிட்டு ஒரு டயலாக் சொல்லுவார், சிவன் மலைக்கும் சென்னி மலைக்கும் இடையில் இந்த சின்னமலை பிடுங்கி கொண்டதாக போய் சொல் அப்படின்னு சொல்லுவார். சொன்னதுக்கப்புறம் ஒரு போர் நடக்குது. யாருக்கு யாருக்கும் அப்படின்னா நொய்யல் ஆற்றங்கரை போர்னு சொல்லுவோம். சின்னமலைக்கும் முகமது அலிக்கும் இடையில போர் வெற்றி வந்து தீரன் சின்னமலை வந்து வெற்றி பெறாரு. இதுக்கப்புறம் திப்புவும் யாரும் சின்னமலையும் வந்து நண்பர்கள் ஆயிடுறாங்க. திப்புவோட இறப்பிற்கு பிறகு ஒரு கோட்டை எழுப்புறாரு. கோட்டை எழுப்பி அந்த இடத்துல இருந்து ஓடாமல் இருந்து நான் போர் செய்வேன் அப்படிங்கிறதுக்காக ஓடாதலைன்னு பேரிடுறாரு. ஓகேங்களா? அப்போ தீரன் சின்னமலைக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே ஒரு 3 போர் நடக்குது. 1801 காவேரி போர், 1802 ஓடாந்தலை போர், 1804 அரச்சலூர் போர். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? இப்போ இவரும் யாரால் காட்டி கொடுக்கப்படுன்னா அவருடைய சமையல்காரர் நல்லப்பன் அப்படிங்கிற ஒரு துரோகத்தால் இவர் என்ன செய்வார், காட்டி கொடுக்கப்பட்டு இவருக்கு மரணம். எப்போது அப்படின்னா 1805 ஜூலை 31 சங்ககிரி கோட்டையில் இவருக்கு வந்து மரணம். ஓகேங்களா? சங்ககிரி கோட்டையோட உச்சியில் இவருக்கு வந்து தூக்கு. இவருக்கு யாரெல்லாம் பயிற்சி அளித்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு இராணுவம், திப்பு சுல்தான் ரெண்டு பேரும் சேர்ந்துமே இவருக்கு வந்து பயிற்சி அளித்திருப்பாங்க. சின்னமலை வந்து திப்புவுக்கு ஒரு சில போருக்கு வந்து உதவி இருப்பாரு. எந்தெந்த போருக்கு அப்படின்னா சித்தேஸ்வரம் போர், மலவள்ளி போர், ஸ்ரீரங்கப்பட்டினம் போர், இந்த மாதிரி போர்லலாம் இவருக்கு வந்து உதவி இருப்பார். ஆக மொத்தத்தில் நம்முடைய அத்தனை தலைவர்களும் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவர்கள் தான். கட்டபொம்மன் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவர் தான். அதே மாதிரி கேரளா வர்மா துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவர் தான். அதே மாதிரி இவரும் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவர் தான். ஓகேங்களா? நிறைய பேர் அது மாதிரி அந்த பானர்மேன் வந்து ராமலிங்கத்துக்கிட்ட தூது அனுப்பி அப்பயும் அவர் என்ன செஞ்சிருப்பார், கட்டபொம்மனையும் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, அங்கேருந்து என்ன செய்ய ஒரு துரோகத்தால் வீழ்த்தப்பட்டது தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ இவங்களை பற்றி ஒரே ஒரு கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். தீரன் சின்னமலை பற்றிய தவறான கூற்று எது? தீரன் சின்னமலை ஆங்கிலேய மைசூர் போர்களில் கலந்து கொண்டார். ஆமாம், கலந்து கொண்டார். கொங்கு நாட்டு வீரர்களை ஆங்கிலேயருக்கு எதிராக ஒருங்கிணைத்தார். கரெக்டு. 1802 மேக்ஸ்வெல் என்ற தளபதி தீரன் சின்னமலை தோற்கடித்தார். மேக்ஸ்வெல் என்ற தளபதி தீரன் சின்னமலை தோற்கடித்தார் அப்படின்னா இது வந்து தவறு. இவர் சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். இது சரி. அப்போ 1 2 4 சரி, 3 is incorrect. ஓகேங்களா? ஓகே, இதோட வந்து நமக்கு PART 6 வந்து முடியுது. ஸோ இன்னும் ஒரே ஒரு வகுப்பு வீரர்கள் கழகம் ரொம்ப முக்கியமானது. அது பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி முழுவதுமாக முடிவடையுது. ஓகே, நன்றி.